சோஷியல் மீடியாவுல வர்ற எல்லாத்தையும் ஒண்ணு விடாம பார்த்து அதன்படி செய்யற இந்த மனுஷர் புலம்புற புலம்பல கொஞ்சம் கேளுங்களேன். இப்பெல்லாம் சோஷியல் மீடியாவுல எல்லாருமே சொல்றது என்னன்னா, டெய்லி காலையில எழுந்து ஓடுங்க. சரி, இவ்வளவு சொல்றாங்களேன்னு ஓடுனா ஒரு புது குரூப் வந்து ஓடுறதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப கெடுதல், நடக்கிறது தான் நல்லது, ஓடாதீங்க நடங்கன்னு சொல்றாங்க. சரின்னு நடக்க ஆரம்பிச்சா திடீர்னு ஒருத்தன் உள்ள வந்து வாக்கிங்லாம் எக்ஸசைஸே கிடையாது, வேஸ்ட் அப்படிங்கிறான். என்னடா குழப்பறீங்கன்னு பார்த்தா அதுக்குள்ள அடுத்த குரூப்ல ஒருத்தன் ஷூ போட்டு வாக்கிங் போக நீங்க என்ன சூப்பர் ஸ்டாரா, வெறுங்கால தான் நடக்கணும், அப்போதான் நர்வ்ஸுக்கு நல்லதுன்னு சொல்றான். அதுக்குள்ள அடுத்த குரூப் முன்னாடி போறதுக்கு இது வாழ்க்கை இல்ல வாக்கிங், அதனால பின்னாடியே வாக் பண்றதுதான் நல்லதுங்கிறான். நான் வீட்ல இருந்து கிளம்பி முன்னாடியே நடந்து வந்துட்டேன். இப்போ பின்னாடியே எப்படி வீட்டுக்கு போறதுன்னு எனக்கு தெரியல. சரி, இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், பேசாம யார் கூடவாவது போன்ல பேசிட்டே வாக் போகலாம்னு பார்த்தா silent walking is good for your brain. Walking போகும்போது பாட்டு கேட்கக்கூடாது, வீடியோ பார்க்கக்கூடாது, யார் கூடவும் பேசக்கூடாது. சைலண்ட் வாக்கிங் போகலன்னா பிரெயின்ல இருக்கிற செல்ஸுக்கெல்லாம் சைலண்டா சென்ட் ஆஃப் கொடுக்க வேண்டிய டைம் வந்துரும், பேசாம நடங்கங்கிறாங்க. பேசாம யார் சொல்றதையும் கேட்காம பொங்கலும் வடையும் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிடலாம்னு இருக்கேன், போங்கடா நீங்களும் உங்க அட்வைஸும்னு சொல்றாரு. இத கேட்ட உடனே சிரிப்பு ஒரு பக்கம் வந்தாலும் இது என்னைய சிந்திக்கவும் வச்சது. இப்படி படிச்சவங்க அறிவாளிங்க மாறுபாடா பேசி நம்மள குழப்புறாங்களே,